Innovators, நான் தான் உங்கள் தணிகை. AI சிம்பிளாவும் ஸ்மார்ட்டாவும் யூஸ் பண்ணி உங்கள் வாழ்க்கை ஈஸியாக்கிறதுக்கு தயாரா? இந்த மாதிரி AI பேஸ்ட் பிராக்டிகல் கான்டென்ட் கற்றுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AI, நம்ம பணத்தை நாம கையாளுற விதத்தையே மொத்தமா மாத்த போகுது. அடுத்த சில நிமிஷத்துல இந்திய நடுத்தர வர்க்க குடும்பங்கள் AI யூஸ் பண்ணி எப்படி ரொம்ப சுலபமா பணம் சேமிக்கலாம், கடனிலிருந்து எப்படி வெளியே வரலான்னு ரொம்ப பிராக்டிக்கலா பார்க்க போறோம். வாங்க, உங்க நிதி பயணத்தை ஈஸியாக்க நாம இப்பவே ஆரம்பிக்கலாம். இந்த வரி ரொம்பவே பவர்ஃபுல் இல்லையா? நம்மள நிறைய பேரு சேமிக்கணும்னு தான் நினைப்போம். ஆனா சரியான ஒரு பிளானிங் இல்லாம ரொம்ப தடுமாறுவோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஃபைனான்சியல் அட்வைஸ் எல்லாம் பெரிய பணக்காரங்களுக்கு மட்டும்தான் கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ AI நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசரா மாறப்போகுது. அது நம்ம வாழ்க்கையை எப்படி மாத்த போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். எந்த ஒரு ஃபினான்ஷியல் பயணத்துக்கும் மொத ஸ்டெப் என்ன தெரியுமா? ஒரு தெளிவான பட்ஜெட் தான். ஆனா நம்ம இந்திய வாழ்க்கை முறைக்கு செட் ஆகுற மாதிரி ஒரு பட்ஜெட் போடுறது தான் பெரிய சவாலே. அதை AI எப்படி சிம்பிள் ஆக்குதுன்னு பார்ப்போம். சும்மா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே உங்களுன்னு ஒரு பர்சனல் அக்கவுண்டன்ட் இருந்தா எப்படி இருக்கும்? அதான் AI இப்போ செய்யுது. நீங்க உங்க மாச செலவு கணக்க கொடுத்தா போதும், அது மளிகை சாமான், பெட்ரோல், என்டர்டெயின்மெண்ட்னு எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு நீங்க கவனிக்காம விடுற சின்ன சின்ன செலவுகளை கூட கரெக்டா சுட்டி காட்டிடும். உங்க பணத்தை மிச்சப்படுத்த இது ஒரு பவர்ஃபுல்லான முதல் படி. AI கிட்ட நீங்க பெரிய பெரிய டெக்னிக்கல் கேள்விகள் எல்லாம் கேட்கவே தேவையில்ல. இந்த மாதிரி ஒரே ஒரு சிம்பிள் லைன் கொடுத்தா போதும், அது உங்க வருமானம், உங்க வாழ்க்கை முறைக்கு ஏத்த மாதிரி ஒரு சூப்பரான பட்ஜெட் பிளான சில நொடிகள்ல உருவாக்கிடும். இதுதான் ஏஐயோட உண்மையான பவர். நீங்க கூட இன்னைக்கே இதை ட்ரை பண்ணி பாருங்க. சரி, பட்ஜெட் போட்டாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன? அந்த பட்ஜெட்ல இருந்து சேமிப்பை எப்படி அதிகப்படுத்துறது? இதுதான் நம்ம எல்லாரும் கேட்கிற அடுத்த முக்கியமான கேள்வி. இதுக்கும் AI கிட்ட ஒரு தெளிவான பதில் இருக்கு. இந்த கேள்வி நம்ம மனசுல எப்போ ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? சம்பளம் வந்ததும் எப்படி செலவாகுதுன்னே தெரியாம மாச கடைசியில பார்த்தா கையில ஒண்ணுமே இருக்காது. இந்த பிரச்சனைக்கு AI ஒரு தெளிவான வழியை காட்டுது. பாருங்க, AI வந்து சும்மா சேமிங்கன்னு பொதுவா சொல்லிட்டு போகாது. அது ஒரு முழுமையான பிளானே கொடுக்கும். உங்க வருமானத்துக்கு எவ்வளோ சேமிக்கிறது சாத்தியம், எந்தெந்த செலவுகளை குறைச்சா அந்த இலக்கை நீங்க அடைய முடியும், அதுலயும் முக்கியமா ஒரு அவசர தேவைக்கு சமாளிக்க ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் எப்படி உருவாக்குறதுன்னு வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வழிகாட்டும்.
இங்க ஒரு உதாரணம் பாருங்க. ஒரு 30,000 ரூபாய் சம்பளத்துக்கு AI எப்படி மூணு விதமான சேமிப்பு திட்டங்களை உருவாக்குதுன்னு. நீங்க இப்பதான் சேமிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த அடிப்படை திட்டம், இல்ல கொஞ்சம் அனுபவம் இருக்குன்னா ஸ்மார்ட் திட்டம், அதுவும் இல்ல நான் வேகமா சேமிக்கணும்னு நினைச்சா ஆக்கிரமிப்பு திட்டம். உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி AI ஒரு சரியான பாதையை காட்டும்.
அடுத்ததா நம்மள பலரையும் மாச கணக்குல ஏன் வருஷ கணக்குல வாட்டி வதைக்கிற ஒரு பெரிய பிரச்சனை இஎம்ஐ மற்றும் கடன். இந்த கடன் சுழற்சியிலிருந்து வெளியே வர AI எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான புள்ளி விவரம். இந்தியால கிட்டத்தட்ட 90% மக்கள் ஏதாவது ஒரு கடன் வலையில சிக்கி தவிக்கிறாங்க. இது வெறும் நம்பர் இல்ல, நம்மள சுத்தி இருக்கிற கோடிக்கணக்கான குடும்பங்களோட போராட்டம். இந்த பெரிய பிரச்சனைக்கு ஒரு எளிமையான தீர்வு கண்டிப்பா தேவை.
இங்க தான் AI நமக்கு ஒரு சூப்பரா கை கொடுக்குது. முதல்ல எந்த லோன் வாங்கினா வட்டி கம்மின்னு ஒப்பிட்டு சொல்லும். அப்புறம் உங்க இஎம்ஐ எவ்வளவு வரும்னு துல்லியமா கணக்கு போட்டுடும். ரொம்ப முக்கியமா வாங்கின கடனை எப்படி சீக்கிரமா அடைக்கிறதுன்னு ஒரு பிளான் உருவாக்கி வட்டியை குறைக்க என்னென்ன வழிகள் இருக்குன்னோ தெளிவா சொல்லும். இந்த ப்ராம்ப்ட பாருங்களேன். உங்க கடன் தொகை, வட்டி விகிதத்தை கொடுத்து இப்படி ஒரே ஒரு கேள்வி கேட்டா போதும், ஒரு பக்காவான ரீபேமெண்ட் பிளான AI உருவாக்கிடும். இது மூலமா நீங்க ஆயிரக்கணக்குல, சில சமயம் லட்சக்கணக்குல கூட வட்டி பணத்தை மிச்சப்படுத்த முடியும். இது உண்மையிலே ஒரு கேம் சேஞ்சர். இப்போ சேமிப்பு, கடன் எல்லாம் ஓகே. அடுத்தது முதலீடு. முதலீடு பத்தி தெரிஞ்சுக்க AI எப்படி ஒரு கற்கும் கருவியா பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இது ஒரு நிதி ஆலோசனை கிடையாது. இது கத்துக்கிறதுக்கு ஒரு சூப்பரான கருவி மட்டுமே. சிப்னா என்ன? மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி வேலை செய்யுது? எஃப்டி நல்லதா, ஆர்டி நல்லதா? இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி பேசினாலே பலருக்கும் தலை சுத்தும். ஆனா இப்போ இந்த மாதிரி எந்த ஒரு கடினமான விஷயத்தையும் நீங்க AI கிட்ட கேட்டா ஒரு டீச்சர் மாதிரி ரொம்ப எளிமையா புரியுற மாதிரி விளக்கும். உதாரணத்துக்கு எஸ்ஐபிக்கும் லம்சம்க்கும் உள்ள வித்தியாசத்தை AI இப்படி எவ்வளோ அழகா விளக்குதுன்னு பாருங்க. சிம்பிளா சொல்லணும்னா எஸ்ஐபிங்கிறது மாசா மாசம் ஒரு செடிக்கு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊத்துற மாதிரி, லம்சம்ங்கிறது மொத்தமா ஒரே நாள்ல ஒரு டேங்கர் தண்ணிய ஊத்துற மாதிரி. இதுல இருக்கிற நன்மை தீமைகளை இப்படி ஒப்பிட்டு பார்த்து நீங்களே ஒரு தெளிவான முடிவுக்கு வரலாம். நிதி ஆலோசகர்கள் இங்கிலீஷ்ல பேசுற பெரிய பெரிய சிக்கலான விஷயங்களை இப்போ நீங்க உங்க தாய்மொழியிலேயே ரொம்ப எளிதா கத்துக்க முடியும். இந்த மாதிரி ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்தா போதும், உங்களுக்கு புரியுற மாதிரி AI தெளிவா விளக்கும். மொழி இனிமே ஒரு தடையே கிடையாது. இது வரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே ஒரு ஆரம்பம்தான். இனிமே வரப்போற ஏஐயோட வளர்ச்சி நம்மள ஆச்சரியத்தோட உச்சத்திற்கே கொண்டு போக போகுது. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க பண்ற எந்த செலவையும் ஒரு நோட்ல எழுதவோ இல்ல ஒரு ஆப்ல போய் என்டர் பண்ணவோ தேவையில்ல. AI தானாகவே உங்க செலவுகளை கண்காணிச்சா எப்படி இருக்கும்? இது ரொம்ப வசதியா இருக்குமா, இல்ல கொஞ்சம் பயமா இருக்குமா?
ஆமாங்க, இதுதான் நிதி நிர்வாகத்தோட எதிர்காலம். நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ற சாப்பாடு, உங்களுக்கு வர பேங்க் எஸ்எம்எஸ், உங்க யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ்னு எல்லாத்தையும் AI தானா படிச்சு ஒரு துல்லியமான மாச பட்ஜெட்டை அதுவே உருவாக்கிடும். மனுஷங்க தலையீடே இல்லாத ஒரு நிதி திட்டமிடல்.
இந்த டெக்னாலஜி நிஜமா வரும்போது மக்கள் உண்மையிலேயே ஷாக் ஆயிடுவாங்க. ஏன்னா இது நிதி திட்டமிடல நாம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எளிதாக்க போகுது. இது நம்ம பணத்தை கையாளும் முறையில ஒரு மிகப்பெரிய புரட்சியையே உருவாக்கும். சரி, இவ்ளோ விஷயங்களை நம்ம பார்த்தாச்சு. இப்போ நீங்க எடுக்க வேண்டிய முதல் படி என்ன? இந்த மாதிரி பயனுள்ள உண்மையான நிதி திட்டமிடல் உத்திகளை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்க எந்த விதமான ஏமாத்து வேலையும் கிடையாது. உங்க பணத்தை சரியா நிர்வகிக்க உதவுற உண்மையான திட்டங்கள் மட்டும்தான். வாங்க, உங்க நிதி சுதந்திரத்துக்கான முதல் அடியை இன்னிக்கே எடுத்து வைங்க.
Innovators, இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்ததற்கு மனமார்ந்த நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் மட்டும் போடாதீங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் இந்த தகவல் சேரட்டும். அடுத்த வீடியோவில் உங்களை